This is my sweet lifestyle. நாங்கள் இங்கே நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புளியோதரை தான் பார்க்க போகிறோம். என் ஸ்டைல் புளியோதரை ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாயில் 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு எடுத்துக்கிட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிளகு வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கடுகு ஒரு 2 ஸ்பூனு சேர்த்துக்கலாம். கடுகு அதையும் நல்லா பொரிஞ்சு வரணும், கருகக்கூடாது. பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் படபடன்னு வெடிக்கும். அது வெடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதையும் எடுத்து வச்சுக்கலாம். எள்ளு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட என்கிட்ட வெள்ளை எள்ளு தான் இருந்துச்சு, அதனால் அதை சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட கருப்பு எள்ளு இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரணும். மாரி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அதையும் எடுத்து வச்சுக்கலாம். எள்ளு வந்து நல்லா பொரிஞ்சு எங்கே பார்த்தாலும் தெரிச்சிருச்சு. அரை டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துக்கலாம். வெந்தயம் நிறைய போட்டிங்க அப்படின்னா கசப்பு தன்மை எடுத்துக்கும் அப்படிங்கிறனால அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். ஒரு 6 வரமிளகா வந்து சேர்த்துருக்கேன். இதுக்கு வரமிளகா வந்து நல்லா காரம், அதனால் நான் 6 சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லி சேர்த்துக்கிட்டேன். அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் ஒரு கடாயில் எடுத்து வச்சுக்கலாம். நான் இதேமாரி தட்டில் எடுத்து வச்சு ஆற வச்சு அதை பொடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா கடாயில் வந்து தாளிப்புக்கு தேவையான எண்ணெய் நிறைய ஊற்றுங்க. நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெயை தாராளமாக விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா தாளித்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 6 வரமிளகா வந்து போட்டிருக்கேன். அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு அரை கைப்பிடி வந்து கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். அரை கைப்பிடி வேர்க்கடலை சேர்த்துக்கிட்டு நல்லா பொரிஞ்சு வந்து நல்லா செவரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா தாளித்ததுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை போட்டு அதையும் தாளித்ததுக்கப்புறம் ஒரு ஆரஞ்சு சைஸு வந்து புளியை வந்து நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அந்த புளியையும் சேர்த்துட்டு நல்லா கொதித்து வரணும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நான் அரை உப்பு தான் சேர்த்துருக்கேன். சாதம் கலரும் போது வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதித்து வரணும். அந்த கொதித்து வர ஸ்டேஜில் வெல்லம் கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். வெல்லம் வந்து ஸ்வீட்னஸ்க்காக நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பொடியை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான அளவு வேணால் பொடி சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. எனக்கு எல்லா பொடியும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் எல்லா பொடியும் போட்டுக்கிட்டு நல்லா கொதித்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நல்லா கொதித்து வந்திருக்கணும். கொதித்து வந்ததுக்கப்புறம் எண்ணெயெல்லாம் மேலே நல்லா தெரியும். இன்னும் கொஞ்சம் லாஸ்ட்டாக வந்து எண்ணெயை ஊற்றிக்கிட்டு
லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் அதிகமாக எதுக்காக ஊற்றுறோன்னு பார்த்திங்கன்னா, நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுறீங்க, 1 மந்த்துக்கு மேலே யூஸ் பண்ணுறீங்கன்னா கெடாமல் இருக்கிறதுக்காக தான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். இந்த புளிசாரை வந்து 1 மந்த்து கிட்ட யூஸ் பண்ணுறோங்கிறனால வந்து நான் எண்ணெய் நிறைய ஊற்றிக்கிட்டேன். லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் போட்டு நம்ம இறக்கி வச்சுக்கலாம்.
இது நெக்ஸ்ட் டே வந்து நான் புளி சாதம் ரெடி பண்ணியிருந்தேன். அது எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்குறேன். ஃபஸ்ட்டு வந்து நல்லெண்ணெய் தாராளமாக விட்டுங்க. அதில் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா தாளித்ததுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறீங்களோ முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. அதனால் வந்து கருவேப்பிலை நிறையா சேர்த்துக்கோங்க. அரை கைப்பிடி வந்து வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், இது தாளிக்குங்கிற அவசியம் இல்லை. இருந்தாலும் வந்து கடலை வேர்க்கடலை வந்து நல்லா இருக்குங்கிறனால அந்த புளி சாதம் செஞ்சு சாப்பிடும் போது கடிபடுங்கிறதுக்காக தான் வந்து நான் வேர்க்கடலை அதிகமாக சேர்த்துக்கிறேன். அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சு நான் டிஃபன் பாக்ஸில் மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதில் வந்து ஒரு 2 கரண்டி எடுத்து போட்டு நல்லா அதுமாரி வதக்கி எடுத்ததுக்கப்புறம் நான் சாதத்தையும் அதிலே கொட்டு நல்லா வதக்கி நல்லா கலரிக்கிட்டேன். இதுக்கு வந்து நீங்கள் சாதம் உதிரி உதிரியாக போட்டு வடிச்சிட்டு நல்லெண்ணெய் போட்டு காய வச்சு எடுத்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். பார்த்திங்கன்னா புளி சாதம் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருந்துச்சு. இதில் தேவையான அளவு நான் உப்பும் போட்டுக்கிட்டேன். உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு. கலரி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு ஒரு தட்டில் சர்வ் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. புளி சாதத்துக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா தேங்காய் துவையல், அதேமாரி எள்ளு துவையல், அதுமாரி கருவடக துவையல் வந்து சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் துவையல் தான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.